வணக்கம். Jayanthi tips and videos. இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸை பற்றி சொல்கிறேன். இந்த ஸ்னாக்ஸ் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. இது ஒரு வேறு விதமாகவும் சொல்கிறேன். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கட்லெட்டு. இதை வந்து உருளைக்கிழங்கு போட்டு தான் எல்லோரும் செய்வாங்க. இதை வந்து உருளைக்கிழங்கு வைத்தும் செய்யலாம். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இதை இதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சுக்கிற மாதிரியே எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம 2 கிழங்கோ ஒரு கிழங்கோ செஞ்சு மசிச்சு வச்சுக்கணும். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி போட வேண்டிய காய்கறிகள் பொடியாக நறுக்கிக்கிட்டு வடசட்டியில் எண்ணெயை விட்டு நல்லா காய்கறியை போட்டு உப்பு லேசாக போட்டு எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கணும். தண்ணி விடக்கூடாது. இதை ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ டைம் சரியாக இருக்குது, அதனால நான் வந்து உங்களுக்கு இப்படியே சொல்லிடுறேன். நான் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன். இதை வந்து நல்லா வதக்கிக்கிட்டு மூடி வச்சு வதக்கி வச்சு இந்த மாவில் இந்த உருளைக்கிழங்குல எடுத்து கொட்டிக்கணும். கூட பச்சை மிளகா ஒன்று சன்னமாக நறுக்கி போட்டுக்கோங்க காரத்துக்கு. அதுக்கப்புறமேலே இதுக்கு வந்து தேவையானது வந்து சோம்பு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் எடுத்து மிக்சியில் லேசாக சூடு பண்ணிக்கிட்டிங்கன்னா பொடியாகும், நைஸாகும். அதை அப்படியே மிக்சியில் போட்டு நைஸாக பொடியாக்கி ஜலிச்சிக்கோங்க. அந்த தூளையும் அதில் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை வடிகட்டிக்கோங்க. அது ஒரு கரண்டி அளவுக்கு இருக்கலாம். அந்த தண்ணியும் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி எல்லாத்தையும் உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிக்கிட்டு ப்ரெட்டோட தூள், அப்படி இல்லைன்னா ரஸ்க்கு தூள் பொடி பண்ணதை எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் ஒரு 2 கிழங்குக்கு ஒரு டம்ளர் அளவு சரியாக இருக்கும். அதை வந்து அதில் போட்டு பிணைஞ்சிக்கோங்க. இதை பிசைஞ்சிக்கிட்டு வடை மாதிரி தட்டிக்கிட்டு இந்த ப்ரெட் தூளையும் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு 2 தடவை அதில் டிப் பண்ணி, அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மைதா மாவு கரைச்சி கூட அந்த இதில் அதில் டிப் பண்ணிவிட்டு இந்த தூளில் டிப் பண்ணலாம். அது ரொம்ப ஹார்டாக போயிடுது. அதனால் நீங்கள் இந்த ப்ரெட் கிராம்ஸ் மட்டும் டிப் பண்ணிவிட்டு வடை சட்டியில் இந்த தோசைக்கல்லில் வச்சு எண்ணெய் விட்டு 2 பக்கமும் திருப்பி போடுங்க. ப்ரெட் சாண்ட்விச் செய்கிற கரண்டி இருந்தால் அதுலேயும் வச்சு நம்ம செஞ்சோம்னா 2 பக்கமும் நல்லா சூடேறி நல்லாயிருக்கும், நல்லா செவந்து வரும். அதுக்கப்புறம் நல்லா செவந்து வரணும், கருகிடக்கூடாது. செவந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சு பிள்ளைங்ககிட்ட சூடாக கொடுத்தீங்கன்னா ஆனியன் இது சாஸ் வச்சு தொட்டு சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். காய்கறிங்களுக்கும் குழந்தைகளுக்கு சேரும். ரொம்ப சந்தோஷம். வணக்கம். செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.